சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியேன் போற்றும் பொருள்கேளாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்தேனி குற்றேவல் எங்களை கொல்லாமற் பொய்காத்தேன் இற்றை பறைகொள்வான் என்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் மேலில் விரவிக்கும் முந்தன்னோடு உற்றமே யாவும் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். ஸ்ரீ ராமராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரணனே. ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீ உத்தாலகர் மகரிஷிக்கு ஜெய். அனைத்து ஆன்மீக ஆஸ்ட்ரோ டிவி நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த காணொலியில் நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சனி பகவான் பெயர்ச்சி என்பது எல்லாரும் வந்து இந்த ராசிக்கு மேச ராசி முதற்கொண்டு மீன ராசி வரைக்கும் பனிரெண்டு ராசியில் பிறந்த நபர்களுக்கு எவ்வாறு இருக்கிறது என்பதற்கு பல்வேறு காணொளிகள் இணையத்தில் பல நபர்களால் வெளியிடப்படப்பட்டு வரும் சூழலில் பொதுவான ராசியை பொறுத்து உங்களுக்கு சனி பெயர்ச்சியோ குரு பெயர்ச்சியோ ராகு கேது பெயர்ச்சிகளோ பெரிய அளவில் அது இம்பேக்ட் பண்ணும் அப்படிங்கிறத நாம முழு அளவில் எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு என்பது இல்லாத காரணத்தினால் உங்களுக்கு நடக்கக்கூடிய திசாபுத்திகள் என்ன இருக்கிறது, உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் என்ன கிரகங்கள் என்ன அமைவில் இருக்கிறது என்பதை பொறுத்துத்தான் இது போன்ற கோச்சார பலன்கள் அமையும் என்பதனை நீங்கள் முதலில் தெரிந்து கொள்வது அவசியம். எனவே அதுல உங்களுடைய ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் இரு இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஜென்ரலா சில விஷயங்கள் பார்க்கலாம். அந்த வகையில் இப்ப மகர ராசியிலிருந்து குரு பகவான் சாரி மகர ராசியிலிருந்து சனி பகவான் கும்ப ராசிக்கு இடம்பெயர்கிறார். ஏற்கனவே குரு பகவான் மீன ராசியில் இருக்கிறார். ராகு பகவான் மேச ராசியிலும் கேது பகவான் dulam ராசியிலும் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உங்களுக்கு எப்படி இருக்கும், அதை நீங்களே உங்களுடைய ஜாதகத்தில் சில கிரக நிலைகளை வைத்து பார்த்து கொள்வது எப்படி என்னும் அளவில் இந்த பதிவு என்பது இருக்கும். அந்த வகையில் கும்பராசியில் சூரியன், அதாவது மாசி மாதத்தில் பிறந்த நபர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்துல பாத்தீங்கன்னாக்கா கும்பராசியில சூரியன் அப்படின்னு போட்டிருக்கும். அப்ப அந்த கும்பராசியில் சூரியன் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தொழிலில் செய்யக்கூடிய தொழிலில் அல்லது நீங்க ஏதாவது ஒரு ஜாப்ல இருக்கிறீங்க, ஒரு தொழிலில் இருக்கீங்க அப்படின்னாக்கா தேவையில்லாமல் மேல் அதிகாரிகளுடன் சில எதிர்ப்பு நிலைகள், பொதுவா எங்கிருந்தே பிரச்சனை வருதுன்னு தெரில சார் அப்படின்னு சொல்லி யாரு தான் ஏதோ சூனியம் வச்சுட்டானா அப்படிங்கிற மாதிரி எதிர்ப்புகள் சந்திக்க வேண்டிய அமைப்பு என்பது இந்த மாசி மாதத்தில் பிறந்த நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கவனமாக இருக்கணும். அதே போல தொழிலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை சார், இந்த தொழிலேயே விருப்பம் இல்லாம இருக்குது, செய்யலாமா வேணாமான்ட்டு இருக்குது அப்படின்னு வார்த்தை வரக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த மாசி மாசத்துல பிறந்த நபர்களுக்கு ஏற்படும். முயற்சி மேல முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சிகள் அனைத்தும் நமக்கு தோல்வியிலேயே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களாகவும் இவர்கள் இருக்கக்கூடிய அமைப்பு என்பதும், மேல் ஏற்கனவே சொன்ன மாதிரி அரசாங்கத்திலேயோ அல்லது மேல் அதிகாரியினா தனியார் துறையில வேலை செஞ்சா மேல் அதிகாரியினால அல்லது அரசாங்கத்தால் ஏதாவது ஒரு தொல்லை உங்களுக்கு வந்து இந்த அமைப்பு வந்து தொழில் செய்யக்கூடிய இடத்துல இது சரியா இல்லை அப்படின்னு வந்து அரசு அதிகாரிகள் ஒரு ஃபைன் போட்டு போறது, நீங்க இந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஒபே பண்ணல அப்படின்னு சொல்லி வந்து ஒரு ஃபைன் போடுறது, இது போன்ற அரசினால் சில தொல்லைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. பொதுவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மாசி மாதத்தில் பிறந்த நபர்கள் உங்களுடைய அதாவது உங்களுடைய கும்பராசியில் சனி சூரிய பகவான் இருக்கக்கூடிய நபர்கள் அப்பா மகனுக்குள்ள ஏதாவது பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு என்பது பொதுவாக உண்டு. எனவே கொஞ்சம் இந்த ஆண்டு விட்டு கொடுத்து போவது என்பது அந்த உறவு நிலைகளை பாதிக்காத அமைப்பு என்பது இருக்கும். தேவையற்ற குற்றச்சாட்டுக்களை நீ வந்து இப்போ ஒரு அரசாங்க வேலையில் இருக்கீங்கன்னாக்கா நீங்கள் வந்து இந்த இதை வந்து மிஸ்பிஹேவ் பண்ணிட்டீங்க, இதை தவறாக கையாண்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி அதுவும் உங்கள் மேல் குற்றம் இல்லாததற்கும் தேவையில்லாத அமைப்பில் வந்து உங்களுக்கு குற்றம் மேல் அதிகாரிகளால் குற்றம் சாட்டப்படக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. மெமோ வாங்கக்கூடிய அமைப்பு என்பது இருப்பதால் இந்த விஷயங்களிலும் கவனமாக இருந்து கொள்வது சிறப்பு. உடல் நலன் சார்ந்த விஷயங்களிலும் கவனத்துடன் இருந்து கொள்ள வேண்டும். இருதயம் சார்ந்த தொந்தரவுகள், இருதய பயம் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இதுல முக்கியமா வந்து இந்த கும்பராசியில் சூரியன் இருந்து கும்பராசியில் இருக்கக்கூடிய சூரியனுக்கு ராகு பகவான் தொடர்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கு ராகு கேதுக்களால் இந்த சூரியனுக்கு தொடர்பு இருந்தது என்றால் இருதயத்தில் சில பயங்கள், பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. உங்களுடைய ஆண் வாரிசு, ஆண் குழந்தைகள், ஆண் வாரிசுகள் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு என்பது இருப்பதால் கவனமாக கையாண்டு கொள்வது சிறப்பு.
தந்தைக்கும் உடல் நலன் பாதிக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அந்த வகையிலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய சூரியனை உங்களுடைய ஜாதகத்தில் மிதுன ராசியில் குரு பகவானோ, dulam ராசியில் குரு பகவானோ, அதேபோல் இந்த கும்பத்திலேயே குரு பகவான், சிம்ம ராசியில் குரு பகவான், இந்த இடங்களில் உங்களுடைய ஜாதகத்தில் குரு பகவான் இருந்துவிட்டால் மேற்சொன்ன எதிர்மறையான பலன்களில் பெரிய அளவு பயம் கொள்ள வேண்டிய அவசியம் என்பது கிடையாது. அந்த பிரச்சனைகள் அனைத்தும் வரும். ஆனால் அந்த பிரச்சனைகள் நல்ல விதத்தில் உங்களுக்கு பாதிப்பை தராத விதத்தில் உங்களுக்கு நல்ல மாற்றமாக ஏற்பட்டுவிடும். இப்படி அந்த குரு பகவான் இந்த இடங்களில் இல்லாமல் இருந்தால்தான் தன்னம்பிக்கை குறைவது, உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கு தொல்லை வருவது, அரசாங்கத்தினால் அனுகூலம் இல்லாத தன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த குரு பகவான் இந்த இடங்களில் இல்லாத நபர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டும். இந்த இடத்தில் குரு பகவான் இருந்தால் பாதிப்புகள் கடுமையாக இல்லை என்பதனை நீங்கள் தாராளமாக தெரிந்து கொண்டு, அந்த பாதிப்புகள் இருந்தாலும் அதிலிருந்து வெளி நல்ல முறையில் வெளிவந்து விடக்கூடிய சூழ்நிலை என்பது உண்டு. அதையும் அனுசரித்து செயல்பட உத்தமம். சரி சார், இப்போ எல்லாமே கொஞ்சம் நெகட்டிவாகவே சொல்லியிருக்கிறீங்க, இதை பாசிட்டிவாக பண்ணிக்கிறதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்குதா அப்படின்னாக்கா, நீங்கள் அணிந்திருக்கக்கூடிய கண் கண்ணாடி என்பதனை மாற்றி விடுதல் உங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். அதேபோல் முடிகாணிக்கை கொடுத்து வருவது என்பதும், அல்லது தலைமுடியை குறைவாக கட்டிங் பண்ணிக்கிறது, தலைமுடியை குறைவாக வைத்துக்கிறது, பெண்களாக இருக்கும் பட்சத்தில் பூமுடி கொடுத்தல், இது போன்ற விஷயங்களை இந்த மாசி மாதத்தில் பிறந்த நபர்கள் செய்து வர இப்ப நாம சொன்ன இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் உங்களுக்கு நடக்கக்கூடிய எதிர்மறையான பலன்கள் கட்டுக்குள் வரும். பொதுவாக பணிவாக இந்த காலகட்டத்தில் இருந்தாலே உங்களுக்கு வெற்றி என்பது கிடைக்கும். அப்படி பணிவாக இருக்கும்போது உங்களுக்கு அந்த வருமான தடையில் மாற்றம் ஏற்பட்டு, அதிகாரிகளுடைய அனுகிரகம் ஏற்பட்டு, இருதய பயம் குறைந்து நல்ல அமைப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அதே போல இந்த மாசி மாதத்தில் பிறந்த நபர்கள் ஏதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஏதாவது வைத்தியம் எடுத்துக்கொள்வதாக இருந்தால் நீங்கள் ஒரு மாத்திரையை போய் கடையில் சொல்லி டேபிள் கவுண்டர் சேல்ஸில் வாங்கி சாப்பிடக்கூடாது. ஒரிஜினல் மெடிசன்ஸ் வந்து கிடைக்காம மாறி போய் விடக்கூடிய தன்மைகள் என்பது இருப்பதால் அந்த மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்டீங்கனாலும் அதில் கவனமாக ஒரு முறைக்கு இருமுறை அதை செக் செய்து வாங்கி சாப்பிடுறது. ஏன்னா ஒரிஜினல் மெடிசன் இல்லாமல் மாறி போய்விடக்கூடிய சூழ்நிலை என்பது உண்டு. இதை அனுசரித்து செயல்படுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை பணிவாக நடந்து அதிலிருந்து எதிர்மறை பலன்களிலிருந்து வெளிவந்து வெற்றி கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். அடுத்தது இப்போ ஏற்கனவே பார்த்தது கும்பராசியில் சூரியன் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தோம். அதுக்கு அடுத்தது உங்களுடைய ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. அதே கும்பத்துல சந்திரன் கும்பராசி நபர்களுக்கு கும்பராசி நபர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனி பெயர்ச்சி எப்படி சார் இருக்கும் அப்படின்னாக்கா, பயணங்கள் நிறைய கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடம் மாற வேண்டிய சூழ்நிலை என்பதும், அதே போல தொழில் தொடர்பாக வெளியூருக்கு இடம் மாறக்கூடிய நபர்கள் இந்த கும்பராசியில் இருக்கவங்க நிறைய இருப்பாங்க. வரக்கூடிய காலகட்டத்துல மெயினா உத்தியோக மாற்றம் அப்படிங்கிறது உண்டு. தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கும் தொழில் மாற்றம் என்பது ஏற்படும். தேவையற்ற அலைச்சல், போய் இது இவ்வளவு தூரம் அலைஞ்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல தேவையற்ற அலைச்சல்களும், அதே போல தேவையற்ற குற்றச்சாட்டு, இவருக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னாலும் இந்த கும்பராசி நபர்களுக்கு தேவையற்ற குற்றச்சாட்டுக்கள் வரக்கூடிய அமைப்பு என்பதும், அதனால நிம்மதியற்ற நிலைகளும் மன அழுத்தத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு என்பதும் இந்த கும்பராசி நபர்களுக்கு உண்டு. எனவே இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் இது சார்ந்த விஷயங்களில் நீங்க வந்து ஒரு முறைக்கு இருமுறை எந்த ஒரு விஷயத்தையும் யோசனை பண்ணி செயல்படுத்துவது சிறப்பு. டக்குன்னு ஒரு இடத்துக்கு போனால் அது கிடைக்குது அப்படின்னு சொல்லி போயிட்டு வந்தாக்கா அது வந்து அலைச்சலில் முடியக்கூடிய அமைப்பும், ஆனால் பயணத்தை தவிர்க்க முடியாத அமைப்பு என்பதும், தேவையில்லாத விஷயங்கள்ல போய் மூக்க நுழைக்காம இருந்தாலே தேவையற்ற குற்றச்சாட்டுக்கள் அவமானங்களிலிருந்து தப்பிக்கக்கூடிய அமைப்பு என்பதும், அதனால் மன அழுத்தம் ஏற்படாமல் தப்பித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு என்பதும் கிடைக்கும். அதனால எல்லா வகையிலையும் ஒரு முறைக்கு இருமுறை மனம் ஒருமித்து ஒரு விஷயத்தை யோசனை பண்ணி செயல்படுவது சிறப்பு. சிலருக்கு ஜலதோஷத்தினால பாதிப்பு, சளி தொந்தரவு, ஜலதோஷ பாதிப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது இந்த கும்பராசி நபர்களுக்கு உண்டு. பொதுவா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஓய்வே இல்லாம ஒரு ரெஸ்டா இல்லை சார், ரெஸ்டே இல்லை சார், ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கிறேன்னு சொல்லி சொல்லுவாங்க சிலர்லாம். எந்த வேலையும் இருக்காது, ஆனா மனது பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு என்பதை சொல்லக்கூடிய நபர்கள் இந்த கும்பராசியில் பிறந்தவர்களாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்பது அமையும்.
அதே போல் சைனஸு, இந்த சளி தொந்தரவு சொன்னேன். வயிறு சார்ந்த உடல் உபாதங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பதும் உண்டு. உங்களுடைய ஜாதகத்தில் இந்த சந்திர பகவான் பாதிப்பான சூழ்நிலையில் இருந்தால், சந்திரன் கும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த பலன் சொல்லியிருக்கிறோம். அந்த கும்பமே பிரச்சனையா இருக்கக்கூடிய அமைப்பு, அந்த சந்திரனுக்கு பாதிப்பான கிரகங்கள் தொடர்பில் இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெண்கள் விஷயத்தில், ஒழுக்கக்கேடான பெண்கள் விஷயத்தில் பாதிப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது இருப்பதால் அந்த அது சார்ந்த விஷயங்களில் மிக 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 கவனமாக இருக்க வேண்டியது கும்பராசிக்கு மிகவும் அவசியம்.